ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுறேன். பிறந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், நஷ்டம் நஷ்டம் நஷ்டம், வாழ்க்கையில வந்து எந்த சந்தோஷத்தையும் அடைஞ்சிருக்க மாட்டாங்க. எப்ப பார்த்தாலும் அவங்க வாழ்க்கையை வந்து ஒரு ஜீரோவை நோக்கியே இருக்குமே தவிர ஒரு நூல் அளவு கூட ப்ளஸ் பாயிண்ட் இருக்காது. இது போல இருக்கிற அன்பர்களுக்கு வாழ்க்கையில வந்து ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஒரு எளிய பரிகாரம். இந்த பரிகாரத்தை வந்து விவரமா சொல்றேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க, தொடர்ந்து பாருங்க. பிடிச்சிருந்ததுன்னா உங்க நண்பர்களுக்கு யாருக்காவது ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். சரிங்களா? சரி, இந்த வாழ்க்கையில வந்து பிறந்ததுலேருந்தே கஷ்டத்தை மட்டும் அனுபவிக்க அன்பர்களுக்கு வந்து என்ன பண்ணலான்னு கேட்டீங்க அப்படின்னா, 7 கோவிலில் போய் தீர்த்தம் எடுத்து கொண்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வைக்கணும். சரி, இந்த 7 கோவில பூஜை தீர்த்தம் எப்படி எடுக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, காசிலேருந்து எடுக்கலாம். கன்னியாகுமரி வரை இருக்கிற கோவில்களில் வந்து நீங்கள் 7 கோவில் எடுக்கலாம். ஆனால் நம்ம ஏற்கனவே வந்து பிறப்புலேருந்தே கஷ்டத்தை மட்டும் அனுபவிக்கிற அன்பர்களுக்குன்னு நான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து காசிக்கு போகக்கூடிய சூழ்நிலை கிடைக்காது. அப்போ இது போல இருக்கிற அன்பர்கள் வந்து உங்கள் ஊர் அல்லது பக்கத்து ஊர் அல்லது பக்கத்து ஊர்ல இருக்கிற பெரிய ஊர். இப்போ நீங்க உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, நீங்க திருச்செந்தூர் எடுக்கிறீங்க, திருச்செந்தூர்ல வந்து முருகன் கோயில் பெரிய ஊர். அடுத்து வந்து எடுக்கிறீங்க முத்தாரம்மன் கோயில் இருக்கு, அங்க எடுக்கலாம். இப்படி உங்களுக்கு வரிசையா பெரிய பெரிய கோயில் எடுக்க முடிஞ்சா எடுக்கலாம். அப்படி முடியாத அன்பர்கள் வந்து உங்கள் ஊர் அது பக்கத்து ஊர் ஒரு 2 3 4 ஊர் கிராமங்கள் கணக்கு வச்சுக்கிடுங்க. அந்த கோவில்களில் வந்து அபிஷேகத்துக்கு, இறைவனுக்கு அபிஷேகத்துக்கு எந்த இடத்துல நீர் எடுக்கிறான்னு பாருங்க. சில கோவில்களில் வந்து கிணறு இருக்கும், கிணத்துல நீர் எடுத்து அந்த இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. சில கோவில் வந்து ஆத்தோரமா இருந்ததுன்னா அந்த ஆத்து நீரை எடுத்துக்கொண்டு இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. சில கோவில்களில் வந்து கிணறும் இருக்காது, ஆறும் இருக்காது. ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கோவிலுக்குள்ளேயே போர் குழாய் இருக்கும். போர் குழாயில இருந்து மோட்டர் தண்ணி எடுத்து அதுல எடுத்து இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்போ எந்த இடத்துல இறைவனுக்கு வந்து அபிஷேகத்துக்கு நீர் எடுக்கிறாங்களோ அந்த இடத்துல நீங்கள் வந்து நீரை எடுத்து கொண்டு வந்து உங்க வீட்டுல வைங்க. இப்படி 7 கோவில் எடுங்க. சரிங்களா? அது வந்து காவல் தெய்வமா இருந்தாலும் சரி, அல்லது வந்து பெரிய பெரிய ஆகம முறைப்படி பூஜை பண்ற கோயிலா இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் ஊர்ல இருக்கிற ஒரு சின்ன கோயிலா இருந்தாலும் சரி, பெரிய கோயிலா இருந்தாலும் சரி, இதுல வந்து விதி விலக்கு அல்ல. எந்த கோயிலும் எடுக்கலாம். ஆனா எண்ணிக்கைக்கு 7 கோவில். 7 கோவில தீர்த்தத்தை எடுத்து கொண்டு வந்து உங்க வீட்டு பூஜை அறையில வைங்க. வச்சுட்டு அந்த 7 கோவில் தீர்த்தத்தையும் ஒன்னா ஒரே கேன்ல மாத்தி வச்சு தினமும் அதை எடுத்து ஒரு கை எடுத்து அப்படியே வீட்டை சுத்தி தெளிச்சுக்கிட்டே இருங்க. உங்களை பிடித்த தரித்திரியங்கள் அப்படியே விலகும், உங்களுடைய கர்மாக்கள் அப்படியே விலகும். உங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து அதுக்கப்புறம் வந்து நீங்க தெளிக்க ஆரம்பிச்சிட்டாலே அதுக்கப்புறமே வந்து பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கை வந்து வெற்றியை நோக்கி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம் நல்ல விஷயம் நடந்துகிட்டே இருக்கும். அதை நீங்க கண் கூட நீங்க உணரலாம். அப்ப இதை வந்து நீங்க ரெகுலரா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் செஞ்சுட்டு விடக்கூடாது, ரெகுலரா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எத்தனை நாள் செய்யலாம்னு கேக்குறீங்களா? காலத்துக்கும் செய்யுங்க. நல்லா இருக்குன்னா காலத்துக்கு செய்யலாம்ல. தீர்த்தம் முடிய முடிய நீங்க எடுத்துக்கொண்டு வந்து நீங்க தெளிச்சுக்கிட்டே இருக்கலாம். சில பேருக்கு வந்து ரொம்ப தூரம் போக முடியாது. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, தீர்த்தம் வந்து எடுத்து ஒன்னா ஊத்தி வச்சுட்டு அது முடிய போற நேரத்துக்கு முன்னால ஒரு அரைவாசி தீர்த்தம் இருக்கும்போது சுத்தமான நீரை மறுபடியும் நீங்க அதில் மிக்ஸ் பண்ணி அதை நீங்க நிறைய வச்சுக்கோங்க. இப்படி வச்சு தினமும் வந்து உங்க வீட்டை தெளிச்சிட்டு வந்துகிட்டே இருங்க. வாழ்க்கையில வந்து உங்களுக்கு அந்த தீர்த்தம் தெளிக்கிற அந்த நாள்ல இருந்து நாளை எண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் படிப்படியாக படிப்படியாக விலகி கொண்டே இருக்கும். இதை வந்து நீங்க எப்போ செய்யலாம் அப்படிங்கிற கணக்கு கிடையாது. என்னைக்கு தோணுதோ அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. அந்த நிமிஷத்துல செஞ்சுக்கிட்டே இருங்க. வாழ்க்கையில வந்து கஷ்டம் என்பது இல்லாமல் மிகவும் சந்தோஷமான வாழ்க்கை வாழ்றதுக்கு கண்டிப்பாக அந்த இறைவன் உங்களுக்கு வந்து அருள்வான். இதுல வந்து சில பேர் சொல்லலாம், 7 கோவில தீர்த்தம் எடுக்கணும்னு சொல்றீங்களே, நான் போய் காசுல எடுக்கிறதா, இல்ல கடல்ல எடுக்கிறதா, இல்ல குளத்துல எடுக்கிறதான்னு கேட்கறாங்க. அப்போ இதுல வந்து நீங்க எந்த கோவில உங்களால எடுக்க முடியுமோ அந்த கோவில் எடுங்க, அவ்வளவுதான். அதை எடுத்து நீங்க அந்த தீர்த்தங்கள் தீர தீர நீங்க எடுத்து கொண்டு வந்து மறுபடியும் மறுபடியும் நீங்க தெளிச்சுக்கிட்டே இருங்க. வாழ்க்கையில வந்து கஷ்டம் என்பது உங்களுக்கு இருக்காது. அதுக்கப்புறம் நடக்கிற விஷயத்த பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்களே பிரமிச்சு போற அளவுக்கு இருக்கும் அந்த விஷயங்கள். ஏன்னா 7 அப்படிங்கிறத வந்து கேது, அந்த கேதுவை வந்து நம்ம வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த கேதுவை வந்து இறைவன் ஆன்மீகமா மாத்தி அதை இறைவன் வீட்டிலே கொண்டு வந்து நீங்க பூஜை அறையில் நீங்க வச்சு அதை தெளிக்கும் போது என்ன ஆகுன்னா, கேதுவின் தாக்கம் உங்களுக்கு இருக்காது. அந்த 7 அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, 7 7 ஜென்மத்துக்கு உண்டான பாவங்கள், கஷ்டங்கள், கர்மாக்கள் அனைத்தும் கழிந்து உங்களுக்கு வந்து தெளிக்கிற அந்த நேரத்திலிருந்தே நல்ல விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். இதை நீங்க கண்கூட கண்டிப்பாக உணரலாம். செஞ்சு பாருங்க, பலன் சிறப்பா இருக்கும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.